ஒரு கூட்டணி ஆட்சி வருது, பல்வேறு காரணங்களால கூட்டணி ஆட்சி மத்தியில கவிழ்ந்துருது அப்படின்னா என்ன பண்றது? இந்த கேள்வியை தான் முதல்வர் எழுப்புறாரு. அது சரியான கேள்விதான். அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதுக்காக இதை நம்ம செய்யணும்? இல்ல இந்தியாவில தேர்தல் செலவு ரொம்ப அதிகமா இருக்கு, ஜனநாயகத்தோட விலையே அதுதானே. ஒரு 5000 கோடி ஆகட்டுமே, 10,000 கோடி ஆகட்டுமே, எவ்வளவு விஷயங்களுக்கு நம்ம வந்து வேஸ்டா செலவு பண்றோம். தேர்தல் செலவு வந்து அது நீங்க பொருட்டா மதிக்கலாமா? தேர்தல் சீர்திருத்தம் தான் நமக்கு இப்ப தேவை. தேர்தல் நடைமுறை வந்து தேவையில்லை. ஏன்னா டைம் டெஸ்டடு. இத்தனை ஆண்டுகளாக நம்ம பரிசோதனை முறையில இவால்வ் ஆகி ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று இந்த சிஸ்டத்துக்குள்ள நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப யாரோ மோடிங்கிற ஒருத்தர் வந்து விரும்பினாருங்கிறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றது பெரிய முட்டாள்தனம். 1000 ஆண்டு அஸ்திவாரம்ன்றாரு. 1000 ஆண்டு நீங்க எதுக்குங்க போடணும்? 1000 ஆண்டு போடுற உரிமை உங்களுக்கு யாரு கொடுத்தா? நீங்க 5 வருஷத்துக்கு போடுங்க முதல்ல. எதுக்கு 1000 ஆண்டுக்கு இந்தியாவுக்கு அஸ்திவாரம் நீங்க போடணும்னு விரும்புறீங்க? 1000 ஆண்டுல என்னெல்லாமோ மாறிடுமே, நீங்க நான் யாருமே இருக்க மாட்டோமே. தான் நினைத்ததுதான் சரி அல்லது தான் வைத்ததுதான் சட்டங்கிற ஒரு பெரிய சர்வாதிகார மனோபாவம் இருக்கு. அதுதான் வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னு நான் நினைக்கிறேன். பிஜேபியை ஏன் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்கான முதல் காரணமாகவும் நான் அதை தான் பார்க்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரி மாதிரி நாங்களே எங்க ஆயுள நாங்க குறுக்கிக்கிறோம், இந்த அடுத்தடுத்த கட்டத்துல இது ஒரே நாடு ஒரே தேர்தல் நோக்கி போகணும் அப்படின்னு மோடி அவர்கள் அப்படியான ஒரு முடிவு எடுத்திருக்கணும்ல. அப்படி முடிவு எடுக்கல. இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் திருப்பி மீண்டும் வந்து இதுக்குள்ள வந்து சேருவாங்க. அதாவது பாராளுமன்றத்துக்கு 5 வருஷம் ஆயுளை செக்யூர் பண்ணிட்டு சட்டமன்றங்களோட ஆயுளை பத்தி கவலைப்படாம அதை வந்து இஷ்டத்துக்கு கலைச்சு விளையாடலாம். யூனிஃபார்மிட்டி முக்கியமா யூனிட்டி முக்கியமாங்கிற அந்த கேள்விக்கு பிரதமர் வரவே மாட்டேங்கிறாரு. எல்லாம் ஒண்ணு போல இருக்கணும், பொது சிவில் சட்டம் எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரியான ரூல், அது இல்லைங்க. நமக்கு யூனிஃபார்மிட்டியை விட இந்தியா மாதிரியான ஒரு மல்டி கல்ச்சுரல் நாட்டுக்கு எது முக்கியம்னா யூனிட்டி, ஒற்றுமை.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க வளவன்?
ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குங்க சார். முதல்ல உங்களுடைய நேரத்துக்கு நன்றி இணைந்தமைக்கும். நம்முடைய தமிழ்நாட்டில் இரண்டு முக்கியமான தனி தீர்மானங்களை முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். முதல் விஷயம் தொகுதி வரையறை அப்படிங்கிற விஷயம். அதற்கு மாற்றாக அதை செய்வது அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய அந்த நம்மளுடைய ரெப்ரசன்டேஷனை காலி செஞ்சிடும் அப்படின்னுட்டு அதற்கு அதை கொண்டு வரக்கூடிய அந்த முறை சார்ந்து ஒரு எதிர்ப்பும், அதே போல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய முறையையே கேலி கூத்தாக்கிவிடும் அப்படின்னுட்டு ரெண்டு எதிர்ப்பு தீர்மானங்கள் அப்படிங்கிறத கொண்டு வந்து விவாதம் போயிட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட நிறைவேறிவிடும் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நேரத்தில் இந்த தீர்மானம் அதனுடைய முக்கியத்துவம் எப்படி பாக்குறீங்க சார்?
பாராளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்பதுதான் வந்து திட்டம். அது 71இல் வைத்த சீலிங், அதாவது எங்கள் கல்லூரி காலகட்டத்தில் கடைசி, அதுல வந்து இப்ப இருக்கிற நம்ம 543. இன்றைய தேதிக்கு வடநாட்டுல சில எம்பி தொகுதிகள் எல்லாம் 20 லட்சம் வாக்காளர்கள் வருவாங்க.
தமிழ்நாட்டிலேயும் ஆவரேஜா 10 லட்சத்துக்கு மேல வரும். எம்பி எண்ணிக்கையை கூட்டணுங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. எந்த அடிப்படையில கூட்டணுங்கிறதா பிரச்சனை. அதாவது ஜனத்தொகை அடிப்படையில நீங்க கூட்டினீங்கன்னா சவுத் ரெப்ரசன்டேஷன் குறையும். தமிழ்நாடு ஆனா வந்து 39க்கு மேல கிட்டத்தட்ட 45, 48 கூட வரும். தமிழ்நாடோட மொத்த எண்ணிக்கை கூடும் கூடும் என்றுதான் தோன்றுகிறது. ஆனா உத்தரப்பிரதேச மாதிரியான மாநிலம் வந்து 80ல இருந்து 140க்கு போயிடும். அதாவது பிஜேபி சப்போர்ட் உள்ள மாநிலங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து இப்படி நடைபெற இருக்கிற, இப்படி அமையவிருக்கிற நாடாளுமன்றம் 800+ சீட்டுகள் வந்தா வட மாநிலங்கள் வந்து கிட்டத்தட்ட 400 சீட்டுகளுக்கு மேல போயிடும். அந்த இடம் தான் இதுல வந்து ஒரு சிக்கலான இடம். தென் மாநிலங்கள்ல இப்ப கேரளாக்கெல்லாம் ஒண்ணுமே சீட்டு இன்க்ரீஸே வராது. இப்படி வந்து இதுல அனாமலிஸ் இருக்கு. இந்த அனாமலிஸை நம்ம திருத்தணும்னா அனைத்து கட்சி கூட்டம், எல்லா மாநிலங்களின் ஒப்புதல் இதெல்லாம் பெற வேண்டும். மோடி அரசு நடந்து கொள்கிற முறையை பார்த்தா அப்படி ஒப்புதல்லாம் பெற்று ஒரு ஒருமித்த கருத்தோட நடத்துற மாதிரியே தெரியல. அது ஒரு மாபெரும் பிரச்சனை. மீண்டும் மோடி ஆட்சி தான் வரப்போகுது அப்படின்னா தடாலடியா எம்பி எண்ணிக்கையை உயர்த்துவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் 2026. அப்படி உயர்த்தும் போது தொகுதி மறுவரையை செய்யணும். அப்புறம் ஏற்கனவே நிறைவேற்றி வைத்திருக்கிற பெண்கள் இடஒதுக்கீடு சட்டத்தின்படி அதுவும் நம்ம மாற்றணும். இப்படி மிகப்பெரிய குழப்பங்களை நோக்கி 2029 போகும். அதாவது மோடி அரசு தோற்கடிக்கப்பட்டால் தான் நாடு வந்து பல குழப்பங்கள்ல இருந்து தப்பிக்கும். அதுலதான் மனதில் வச்சுட்டு தான் 1000 ஆண்டு அஸ்திவாரம்லாம் பிரதமர் சொல்றாரு. எனவே தான் இந்த தீர்மானம் இப்போதைக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனாலும் சட்டமன்ற தீர்மானம் என்பது நமது உணர்வை மட்டும்தான் வெளிக்காட்டும். அது லீகலி not binding. அதனால வந்து நேரடியாக யாரையும் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அந்த இடம் வந்து இதுல வந்து ஒரு சிக்கலான இடம். ஒரே நாடு ஒரே தேர்தல் தீர்மானமும் அப்படியான ஒரு தீர்மானம் தான்.
இல்லப்பா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வரும்போது அவர் அதை தான் எழுப்புறாரு முதலமைச்சர். அப்ப நீங்க வந்து ஒருவேளை அங்க எல்லா ஸ்டேட்லயும் ஆட்சி அமைஞ்சிட்டு பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டில இருந்து கவுந்துருச்சுன்னா மொத்தமா எல்லாருக்கும் தேர்தலா, அல்லது ஒரு ஸ்டேட்ல கலைஞ்சா பார்லிமெண்ட் தன்னை கலைச்சுக்குமா அப்படின்லாம் பல கொரிஸ் எழுப்பிட்டு இது ரொம்ப காமெடியா இருக்கு அப்படிங்கிற வார்த்தையும் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இப்ப இதெல்லாம் நான் ஒப்பீனியன் கேட்கிறாரு. முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைமையில குழு போட்டாலும் கூட எங்கெங்க இருந்தெல்லாம் stakeholders, individual assemblies, states, political parties அப்படின்லாம் யாரையும் கூப்பிட்ட மாதிரி தெரியல. அனுப்புனா எடுத்து போங்கிற மாதிரி தானே இருக்கு. ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாம இருக்கே சார்.
டிரான்ஸ்பரன்சி சுத்தமா இல்லை. அதாவது இது கிட்டத்தட்ட 2017-18 காலகட்டத்திலிருந்தே வந்து பிரதமர் மோடி அவர்கள் இதை தான் சொல்லிட்டே வராங்க. நம்ம அரசியல் சாசன அமர்வு அதுல இருக்கிற டிஸ்கஷன்ஸ் பார்த்தோம்னா இதே இந்த எவ்வளவு ஆண்டுகள் அப்படின்னு டிஸ்கஷன் வரும்போது ஸ்திரத்தன்மை இது ஒரு முக்கியமான ஃபேக்டர். 5 வருடம்னா 5 வருடம், 4 வருடம்னா 4 வருடம்.
பொறுப்புடைமை, அதாவது ரெஸ்பான்சிவ் கவர்மெண்ட், இது ஒரு முக்கியம். பிரிட்டிஷ் பாராளுமன்ற மரபை பின்பற்றுவதுன்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு ஸ்திரத்தன்மைக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. உதாரணமா அமெரிக்க நாடை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரசிடென்டோட எலெக்ஷன் என்பது கரெக்டா அந்த பிக்சட் டேட்லேயே நடந்துடும். நவம்பர் மாசம் 2வது ஞாயிற்றுக்கிழமையோ 3வது ஞாயிற்றுக்கிழமையோ 4 வருஷம். ஆனால் 2 டேர்முக்கு மேல வந்து பிரசிடென்ட் கிடையாது, ரெண்டே ரெண்டு டேர்ம் தான். நீங்க எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் 8 வருஷத்துக்கு மேல நீங்க பிரசிடென்டா இருக்க முடியாது. அப்ப அப்படியான ஒரு சிஸ்டத்துக்கு இங்க ஒத்துக்குவாங்களா? 10 வருஷத்துக்கு மேல யாரும் வந்து பிரதமரா இருக்க முடியாது. அப்படியான ஒரு சிஸ்டம் நம்ம கொண்டு வரலாமா? அது வந்து ஜனநாயகத்துல வந்து இன்னும் பெட்டர் தானே. எந்த கட்சியுமே 10 வருஷத்துக்கு மேல தொடர்ந்து ஆட்சியில் இருக்க முடியாது, நம்ம கொண்டு வரலாமா? இப்படி இதுல பல கேள்விகள் இருக்கு. அப்போ ரெஸ்பான்சிவ் கவர்மெண்ட்டுங்கிறத யாரு டிசைட் பண்றான்னா வாக்காளர்கள் தான் டிசைட் பண்றாங்க. இந்த கவர்மெண்ட் நம்மளோட டிமாண்ட்ஸை நிறைவேற்றுதா, நமக்கு நன்மைகள் செய்தா, அல்டிமேட்டா ஜனங்க தான் எஜமானர்கள். அப்போ ஜனங்க நினைச்சாங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டை மாத்துறாங்க. ஆனா அப்படியெல்லாம் நீங்க மாத்த முடியாது. 5 வருஷம் நீங்க ஓட்டு போட்டீங்க, 5 வருஷம் அவங்க இருக்கத்தான் செய்வாங்க என்று நாம் சொல்லக்கூடாது. இதுதான் வந்து கான்ஸ்டிடியூஷன் மேக்கரோட இன்டென்ஷன், அதாவது லெஜிஸ்லேட்டிவ் இன்டென்ட்னு சொல்லுவாங்க அதை. சட்டத்தை விட, சட்டத்தின் வரிகளை விட சட்டத்தை இயற்றுபவர்களின் நோக்கம்தான் முக்கியமானது. அப்ப நம்ம நாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஜனங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிவா இருக்கணும். வாக்காளர்களுக்கு, சாமானிய வாக்காளனுக்கு நம்ம ரெஸ்பான்சிவா இருக்கணும். 5 வருடம் தான் 4 வருடம் தான்னு நீங்க ஸ்திரத்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா வாக்காளனுக்கு மரியாதை இல்லாம போயிடும். இதுதான் அப்போ வந்து டிஸ்கஷனே இதுதான். அதுக்கு பிறகு நம்ம 5 வருடம்னு டிசைட் பண்ணோம். 5 வருடம்னாலும் கவர்மெண்ட் வந்து கவுந்தா மறு தேர்தல், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான் அது. மீண்டும் ஒரு முறை நம்ம வாக்காளர்கிட்ட போறோம். அரசாங்கம் வந்து இல்லைன்னா மீண்டும் ஒரு முறை வாக்காளர்கிட்ட போறோம். வாக்காளர்கள் ஏதோ முடிவு எடுக்கிறாங்க, அதுபடி நடக்கும். இப்போ 52, 57, 62, 62 தேர்தல் எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. என்னோட ஸ்கூல் டேஸோட எண்டுக்கு நான் வந்துட்டேன். 67 கல்லூரி நாட்களோட 2 ஆண்டுக்கு வந்துட்டேன். இந்த 67 தேர்தல் வரைக்கும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். ஆனா கேரளா மாதிரியான மாநிலங்கள்ல ஆட்சி கலைஞ்சு மீண்டும் தேர்தல் நடைமுறை மாறி இருக்கு. 71 தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டில் 72ல தான் தேர்தல் நடக்கணும். ஆனா இந்திரா காந்தி அம்மா கலைச்சிட்டு முன்கூட்டியே தேர்தல் வைக்கலாம்னு டிசைட் பண்ணும்போது, அதாவது 67ல தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, 72ல தான் இந்திரா காந்தி அம்மாவும் பிரதமருக்கு தேர்தல் வரணும் நியாயமா பார்த்தா எம்பி தேர்தல். ஆனா அவங்க வந்து அப்போ மன்னர் மானிய ஒழிப்பு, அதே மாதிரி வந்து பங்களாதேஷ் யுத்த வெற்றின்னு ஒரு ஹைட் ஆஃப் the குளோரியில இருந்ததுனால இதை பயன்படுத்திக்கிட்டு தேர்தல் வச்சிடலாம்னு அவங்க முடிவு பண்ணாங்க.
அப்ப இங்க கலைஞர் முதல்வர், கலைஞரும் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு இதே பேண்ட் வேகன்ல போகலாம்னு நினைச்சு 71 தேர்தல் கொண்டு வந்தாரு. அப்படி பாத்தீங்கன்னா முதல் முதல்ல தமிழ்நாட்டுல ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை மாற்றப்பட்டது இப்படிதான். அது வரைக்கும் அது அப்படிதான் போயிட்டு இருந்தது. 72ல தான் நியாயமா நமக்கு தேர்தல் நடந்திருக்கணும். ஆனா அது பிறகு 77ல தேர்தல், அது எமர்ஜென்சி டைம்ல வந்து ஒரு வருஷம் நம்ம கூடுதல் சட்ட ஆயுள் நீடிக்கப்பட்டதால் வந்து 72ல வந்து முடிஞ்சு 77ல வர வேண்டிய தேர்தல் 71ல தேர்தல், ஆனா 77ல தான் மறு தேர்தல் வந்தது. அப்புறம் 80ல ஆட்சி கலைப்பு, எல்லாமே குழம்பிருச்சு. ஸோ இன்றைய வரைக்கும் வந்து நம்ம பழையபடி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு போகல. சாத்தியமா? இதுதான் கேள்வி. முதலமைச்சர் சொல்ற கருத்துக்கள் சரிதான், சாத்தியம் இல்லை என்பதுதான் என் கருத்தும். பிரைம் மினிஸ்டர் 2017-18 வாக்கில் இதை சொன்னாலும் இன்றைய தேதி வரைக்கும் இதை ஓரளவுக்கு நடைமுறைப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பாரதிய ஜனதா பின்வாங்கியிருக்கு. சமீபத்திய எடுத்துக்காட்டு வந்து இப்ப 5 மாநில தேர்தல், பாராளுமன்றத்துக்கு ஆயுள் அப்ப 6-7 மாசம் பாக்கி இருந்துச்சு. விரும்பி இருந்தா பாராளுமன்றத்தை கலைச்சிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலில் இந்த 5 மாநிலங்களையும் கொண்டு வந்தா ஒரு 1/3 போயிருக்குமே. அப்ப பாராளுமன்றத்தோட ஆயுள 5-6 மாசம் விட்டு கொடுக்க இவங்க தயாரா இல்லைன்னு தானே அர்த்தம். என்ன காரணம்? அயோத்தி ராமர் கோயில் திறப்பு ஜனவரி 22, அதை ஒட்டி வந்து அதை அரசியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால பாராளுமன்றம் முழு ஆயுளும் இருக்கட்டும். இல்லைன்னா நியாயமா பார்த்தா ஒரு நாட்டோட ஒரு பகுதியில தேர்தல் நடக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரி மாதிரி நாங்களே எங்க ஆயுளை நாங்க குறுக்கிக்கிறோம், இந்த அடுத்தடுத்த கட்டத்துல இது ஒரே நாடு ஒரே தேர்தல் நோக்கி போகணும் அப்படின்னு மோடி அவர்கள் அப்படியான ஒரு முடிவு எடுத்திருக்கணும்ல. அப்படி முடிவு எடுக்கல. இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் திருப்பி மீண்டும் வந்து இதுக்குள்ள வந்து சேருவாங்க. அதாவது பாராளுமன்றத்துக்கு 5 வருஷம் ஆயுளை செக்யூர் பண்ணிட்டு சட்டமன்றங்களோட ஆயுளை பத்தி கவலைப்படாம அதை வந்து இஷ்டத்துக்கு கலைச்சு விளையாடலாம் என்கிற ஒரு அப்படிதான் எனக்கு அந்த செயல் திட்டம் அப்படித்தான் தெரியுது. எல்லாம் வந்து பாராளுமன்றத்துல முழு மெஜாரிட்டி கிடைக்குங்கிற நம்பிக்கையில, முழு மெஜாரிட்டி கிடைக்காம போற ஆபத்து இருக்கு. இந்திய வாக்காளர்கள் ரொம்ப புத்திசாலிங்க, வெறும் அயோத்தி ராமருக்காகலாம் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க பல விஷயங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, மனசுல வச்சிருப்பாங்க, சைலண்ட் ஆங்கர் இருக்கும். எத்தனை மாறுதல்னு நம்ம பார்த்திருக்கோம். அதனால மோடி நினைக்கிற மாதிரி 370 சீட்டு 400 சீட்டு அப்படியெல்லாம் ஜெயிப்பாருன்னு எனக்கெல்லாம் உண்மையிலே அப்படி நம்பிக்கையெல்லாம் இல்லை. 250 சீட்டோ 225 சீட்டோ வந்து ஒரு கூட்டணி ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கதான் செய்யுது. இந்தியா கூட்டணியில எவ்வளவுதான் குழப்பம் இருந்தாலும் அல்டிமேட்டா பிஜேபி வெர்சஸ் ஆன்டி இந்த ஓட் பேங்க்ல தான் போய் முடிய போகுது. எடுத்துக்காட்டாக கர்நாடக தேர்தல், குமாரசாமி எந்த அணியிலையும் சேராம குழப்பினாரு. கிட்டத்தட்ட 3 அணி. குமாரசாமியோட பேஸ்டியன், அதாவது old Mysore state, Kaveri delta, அங்க தோத்து போயிட்டாரு. ஏன்னா ஜனங்க வந்து பிஜேபி ஆட்சியை தண்டிக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுக்கும்போது சரியா ஓட்டு போட்டுறாங்க. இப்படி பல உதாரணம் நம்ம சொல்லலாம். இங்க ஜெயலலிதாவை தண்டிக்கணும்னு முடிவு எடுக்கும்போது மிக சரியாக ஓட்டு போட்டாங்க. அப்ப 4 மணி போட்டி தமிழ்நாட்டுல.
ஜெயலலிதா தண்டிக்கணும்னு முடிவு எடுத்தாச்சு 96ல. திமுக தமாக கூட்டணி முதல் கூட்டணி, வரிசையா பிற கூட்டணிகள், வைகோ சிபிஎம் வந்து ஒரு தனி கூட்டணி, பாமக வாழப்பாடி ராமமூர்த்தி தனி கூட்டணி, அண்ணா திமுக ஒரு அணி, திமுக ஒரு அணி. 4 முனை போட்டியிலையும் வந்து அபரிமிதமான ஆதரவு திமுக அணிக்கு கிடைச்சது. என்ன காரணம்னா டு பனிஷ் the ruling, அவ்வளவுதான். இந்த ஆட்சியாளர்களுக்கு பாடம் கற்பிக்கணும்னு வாக்காளர்கள் முடிவு எடுத்துட்டா நீங்க என்னதான் தகுடு திருத்தம் பண்ணாலும் தோத்து போயிருவீங்க. அப்போ ஒரு கூட்டணி ஆட்சி வருது, பல்வேறு காரணங்களால கூட்டணி ஆட்சி மத்தியில கவிழ்ந்துருது அப்படின்னா என்ன பண்றது? இந்த கேள்வியை தான் முதல்வர் எழுப்புறாரு. அது சரியான கேள்விதான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதுக்காக இதை நம்ம செய்யணும்? இல்ல இந்தியாவில தேர்தல் செலவு ரொம்ப அதிகமா இருக்கு, ஜனநாயகத்தோட விலையே அதுதானே. ஒரு 5000 கோடி ஆகட்டுமே, 10,000 கோடி ஆகட்டுமே, எவ்வளவு விஷயங்களுக்கு நம்ம வந்து வேஸ்டா செலவு பண்றோம். தேர்தல் செலவு வந்து அது நீங்க பொருட்டா மதிக்கலாமா? இல்ல எல்லா இடத்துலயும் ஏதாவது ஒரு தேர்தல் நடந்துகிட்டே இருக்கு, அதனால வந்து தேர்தல் நடத்தை முறைகள் அமலுக்கு வர்றதுனால எந்த திட்டமுமே செயல்படுத்த முடியல, மாத்துங்க அதை. எதுக்கு தேர்தல் நடத்தை முறை அமலுக்கு வர்றீங்க? எதுக்கு வந்து நீங்க இத்தனை நாள் தேர்தல் பிரச்சாரம் வைக்கணும்? இவ்வளவு சயின்டிபிக்கா நம்ம முன்னேறிட்டோம், ஒரு வாரம் தேர்தல் பிரச்சாரம் வைங்க, எங்க தேர்தல் நடக்கும் அங்க மட்டும் நடத்தை விதியை அமல் பண்ணுங்க. சரி, தேர்தல் சீர்திருத்தம் தான் நமக்கு இப்ப தேவை. தேர்தல் நடைமுறை வந்து தேவையில்லை. ஏன்னா டைம் டெஸ்டடு. இத்தனை ஆண்டுகளாக நம்ம பரிசோதனை முறையில இவால்வ் ஆகி ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று இந்த சிஸ்டத்துக்குள்ள நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். இப்ப யாரோ மோடிங்கிற ஒருத்தர் வந்து விரும்பினாருங்கிறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றது பெரிய முட்டாள்தனம்.
நான் ஒரு அனலாஜிக்காக சொல்றேன். இவ்வளவு நாள் இங்க இருந்த மரபை வந்து ஆளுநர் மாத்தி நீங்க தேசிய கீதத்தை முன்னப்பாடணும்னு இப்ப சொல்வதற்கு மாற்ற முடியாது என்பதை போல இந்தியா என்கிற இந்த தேசத்தின் கட்டமைப்பை இப்ப வரக்கூடிய பிரதமருக்காக மாத்திக்க முடியாதுன்னு சொல்ல வரீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாங்களா?
கண்டிப்பா, அதாவது ஆளுநர் செய்யறது தவறு தான். அதுவுமே எங்க கல்லூரி காலகட்டம் தாங்க. தமிழ்தாய் வாழ்த்து, அதுக்கு முந்தி வந்து இறைவணக்கம் தான். ஆளுநர் வருகை, சிவப்பு கம்பள வரவேற்பு, ஜனகணமன பாண்டு வாத்தியம் வாசிக்கும், போன உடனே இறைவணக்கம். இதுதான் வந்து 62 நடைமுறை வந்து சட்டமன்ற நடைமுறை. 67 அண்ணா வந்தப்பையும் முதல் சட்டமன்றம்லாம் இப்படிதான் நடந்தது. தமிழ்தாய் வாழ்த்தை வைக்கணுங்கிற அந்த கோரிக்கை வந்து 1914ல இருந்து இருக்கு. இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? சரி, 13ல வந்து கரந்தை தமிழ் சங்கங்க, தஞ்சாவூர் மாவட்டத்துல கரந்தை தமிழ் சங்கம், அதுதான் புலவர்களை உருவாக்குவது. அவங்க தான் முதல் முதல்ல வந்து நீராருங்கடல் உடுத்த பாடலா தமிழ்தாய் வாழ்த்தா தொடக்க பாடலா பாடணுங்கிற அந்த கோரிக்கையை வச்சாங்க. 14ல இருந்து அவங்க தொடக்க பாடலா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. கரந்தை தமிழ் சங்கத்தோட சார்பு அமைப்புகள் எல்லாமே பாட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த ரவி இல்ல அவங்க தாத்தாலாம் வர்றதுக்கு முன்னாடியே அதை பாட ஆரம்பிச்சாச்சு.
அதுக்கு பிறகு அண்ணா முதல்வராகும் போது அந்த கோரிக்கையை வலியுறுத்தும் போது பல பாடல்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டன. அதுல வந்து இந்த பாடல் அவருக்கு பிடிச்சிருக்கு. அது திராவிடர் நல் திருநாடுன்னு வந்ததுனால பிடிச்சிருந்தது. எங்களுக்கும் அதுல எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. நாங்க ரொம்ப உற்சாகமா வந்து பேப்பர் செய்திகளை பார்த்துக்கிட்டு கல்லூரி மீட்டிங்கள்ல இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். நீராருங்கடல் எடுத்த அபிஷியல் ஆக்குறதுக்கு முந்தைய அண்ணா மறைஞ்சிட்டாரு. கலைஞர் வந்து 70ல வந்து அதை அபிஷியல் ஆக்குனாரு. மாநில கீதம், ஸ்டேட் ஆந்தம். நம்மளை பார்த்துட்டு தான் ஆந்திரா வந்து அவங்க தெலுங்கு தாய் ஒரு வாழ்த்து பாடல் உண்டுங்க. அதான் 76ல அவங்க கொண்டு வந்தாங்க. பல மாநிலங்கள் கொண்டு வந்துருச்சு. மகாராஷ்டிரால ஒரு மராத்தி பாடல் ஜெய ஜெய மகாராஷ்டிரா, அது வந்து அவங்க அபிஷியலா இல்லாம அன்அபிஷியலா பாடிட்டு இருந்தாங்க. ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட் வந்தோடனே ஏக்நாத் ஷிண்டே பிஜேபி நாங்க மராத்தி மொழிக்கு ஆதரவாளர்கள் அப்படின்னு காட்டுறதுக்காக இப்பதான் போன வருஷம் தான் அதை அபிஷியல் ஆக்கி அதை பாட ஆரம்பிச்சாங்க. நம்மளால அங்க போய் இல்ல இல்ல நீங்க மராத்தி பாடலாம் பாடக்கூடாதுன்னு சொன்னா விட்டுருவாங்களாங்க? அங்க ஒரு நாள் இருக்க முடியுமா மும்பையில? இவர் வந்து வாய்க்கு வந்து சொல்றாருங்க. அது தமிழ்நாட்டு உணர்வும் இவருக்கு தெரியல, தமிழ்நாட்டு வரலாறும் தெரியல, வரலாறு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கறதும் இல்லைன்னு ஆன பிறகு ஆளுநரை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. பிரதமரும் அப்படிதான் இருக்காரு. 1000 ஆண்டு அஸ்திவாரம்ன்றாரு. 1000 ஆண்டு நீங்க எதுக்குங்க போடணும்? 1000 ஆண்டு போடுற உரிமை உங்களுக்கு யாரு கொடுத்தா? நீங்க 5 வருஷத்துக்கு போடுங்க முதல்ல. எதுக்கு 1000 ஆண்டுக்கு இந்தியாவுக்கு அஸ்திவாரம் நீங்க போடணும்னு விரும்புறீங்க? 1000 ஆண்டுல என்னெல்லாமோ மாறிடுமே, நீங்க நான் யாருமே இருக்க மாட்டோமே. இப்படியான ஒரு ஆட்சி முறை இங்கு இருக்கிறது. ஒரு தான் நினைத்ததுதான் சரி அல்லது தான் வைத்ததுதான் சட்டங்கிற ஒரு பெரிய சர்வாதிகார மனோபாவம் இருக்குங்க. அதுதான் வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னு நான் நினைக்கிறேன். பிஜேபியை ஏன் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்கான முதல் காரணமாகவும் நான் அதை தான் பார்த்தேன்.
ஏன்னா இன்றைக்கு இந்த விவாதத்துல ரொம்ப இது பேசப்பட்டது தேர்தல் ஆணையரை இன்றைக்கு, ஏன்னா மோடி அமித்ஷா அவர்களை நியமிச்சிட்டாரு. மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சேர்ந்து நியமிப்பவர் தான் தேர்தல் ஆணையர்னு அதுக்கான மீட்டிங் எல்லாம் நடந்துருச்சு. இப்ப பிப்ரவரி 15ஓட புதிய தேர்தல் ஆணையர் பொறுப்பேற்கணும் ஒருவர் ஓய்வு பெற்று அப்படிங்கிறது வரும் பொழுது அது ஒரு சார்பு தன்மையோடு மட்டும்தான் முழுக்க மாறுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும், இவிஎம் தொடர்பான கிரெடிபிலிட்டியையும் சட்டமன்றத்துக்குள்ள விவாதிக்கிறாங்க. நமக்கு அந்த இடம் தான், அதை தாண்டி ஒரு சொல்யூஷன் நோக்கி போகாதோங்கிற ஒரு பார்வை இருக்குது. நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்? அடுத்த கட்டமா அதை எப்படி ஒரு போராட்ட வடிவமா முன்னெடுக்கணும்?
சட்டமன்றத்தை போராட்ட வடிவமா முன்னெடுக்கணும் அப்படின்னா வந்து நான் பிஜேபி கவர்மெண்ட் எல்லாம் ஒரு பேனர் கீழே கொண்டு வரணுங்க. தென்னிந்திய முதல்வர்கள் மாநாடு முதல் முதல்ல நடத்தினது எம்ஜிஆர் தான். 1977 மொரார்ஜி தேசாய் பிரதமர். அவருக்கு கொஞ்சம் கோபம், ஜனதா ஆட்சி வந்து வேற தென்னிந்திய மாநிலங்களில் கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி தான். ஸோ தென்னிந்திய முதல்வர்கள் மாநாடு நடத்தி தென்னிந்திய முதல்வர்களோட கோரிக்கைகளை எல்லாம் வந்து டெல்லிக்கு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து கூறிட்டு இருந்தாங்க. ஏற்பாடு மக்கள் தலைவர் எம்ஜிஆர். அதுல பெரிய மனஸ்தாபங்கள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் 77 காலகட்ட கதைகள். அப்ப நம்மளும் அதே மாதிரி நான் பிஜேபி முதல்வர்கள் மாநாடு கூட்டி நம்மளோட கருத்துக்களை சொல்லணும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஏற்பாடு தான் இப்போ வந்து ஸ்டேட் டாக்ஸ் பகிர்தலில் ஏற்படுகிற கோளாறுகளுக்கு இப்ப கேரளா மாநிலம் நடத்துற போராட்டத்துக்கு தமிழ்நாடு ஆதரவு தரது எல்லாமே அந்த மாதிரியான முயற்சியின் மறுவடிவம் தான். ஆனா மாநில சட்டமன்றங்கள் இவ்வாறு தீர்மானம் நிறைவேற்றுவது, இவ்வாறு வந்து விவாதிப்பது ஆரோக்கியத்தின் வெளிப்பாடு தான். ஆனால் ஒரு வகையில் வந்து இந்த இந்தியாங்கிற அந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் இருக்கு இல்லைங்களா, ஒரு கூட்டாட்சி, அதை வந்து அந்த அஸ்திவாரத்தை இதை அசைக்குது. அது காரணம் வந்து மத்திய அரசு தான். நாம வந்து யூனிஃபார்மிட்டி முக்கியமா யூனிட்டி முக்கியமாங்கிற அந்த கேள்விக்கு பிரதமர் வரவே மாட்டேங்கிறாரு. எல்லாம் ஒன்னா இருக்கணும், எல்லாம் ஒண்ணு போல இருக்கணும், பொது சிவில் சட்டம் எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரியான ரூல், அது இல்லைங்க. நமக்கு யூனிஃபார்மிட்டியை விட இந்தியா மாதிரியான ஒரு மல்டி கல்ச்சுரல் நாட்டுக்கு எது முக்கியம்னா யூனிட்டி, ஒற்றுமை. ஏன்னா ஒரே தேசமா நம்ம இருக்கிறோம், மாடர்ன் நேஷன், ஒரு நவீனமான யுகத்துல நம்ம இருக்கிறோம். இப்ப வந்து நீங்க அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறது, அதே மாதிரி இன்னும் எங்களுக்கு வந்து 3 இதான் முக்கியம். யோகி சொல்றாரு, பாண்டவர்கள் 5 கிராமத்தை கேட்டாங்க, நாங்க 3 தான் கேட்கிறோம். ஒன்னு மதுரா, இன்னொன்னு அயோத்தியா, அது முடிஞ்சு போச்சு, அடுத்தது காசி, ஞானவாபி, இப்படி வந்து ஒரு மாநில முதல்வர் பேசுறாரு. அப்போ நீங்க சரித்திரத்தின் பிழைகளை எல்லாம் திருத்துறதுன்னு ஆரம்பிச்சீங்கன்னா எந்த காலத்துல இது முடியும்? ஒரு மதம், இன்னொரு ஒரு படையெடுப்பு, அந்த படையெடுப்புல பிற மதங்களின் சின்னங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, இதெல்லாம் உண்மைதான். ஆனா அதெல்லாத்தையும் நீங்க இப்ப திருத்துறதுன்னு நவீன யுகத்துக்கு போனீங்க அப்படின்னா அதை தாண்டி வேற எந்த வேலையும் பார்க்க முடியாது. அப்போ யூனிட்டி என்ன ஆகும், ஒற்றுமை என்ன ஆகும்? நாட்டோட ஒற்றுமை ஒரு பெர்மனண்டான டிவிஷனை நோக்கில அந்த நாடு போகுது. அது வந்து நாட்டுக்கு நல்லதா? ஒரே நாடு ஒரே தேர்தல், யூனிஃபார்மிட்டி ரைட்டு, யூனிட்டி கேள்விக்குறி. இப்படி பல விஷயங்கள். இப்ப GST right, uniformity, what about unity, எப்படி பகிர்றீங்க, கேள்விக்குறி. அப்போ வரி பகிர்வே இல்லாம எப்படி ஒரு மாநிலம் நடக்கும்? மாநிலமே வேண்டியது இல்லைங்க, எல்லாமே ஒரே ஆட்சி, மத்திய ஆட்சி தான் இது, எதுக்கு மாநிலங்கள் இப்படி பேசுறாங்க? Highly dangerous. இத மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு வந்து பிஜேபிக்கு ஆஃப் லேட் இப்ப சமீப காலமாக மிக அதிகமாக இருக்கிறது, மிக மிக அதிகமா இருக்கிறது. இன்னொரு காரணம் இந்த இந்தியா கூட்டணியில இருக்கிற குடுமிப்பிடி சண்டை. இவங்க ஒத்துமையா இருக்கலாம், இல்லைன்னா கடைசி நேரத்துல தொகுதி பங்கீடுக்கு போகலாம். நேஷனல் ஃப்ரண்ட் காலத்திலேயே வந்துங்க தேசிய முன்னணி இங்க சென்னையில அது பேரணி நடக்கும்போது அதை பார்த்த பத்திரிகையாளர்கள்ல நானும் ஒருத்தன். என்டிஆர் வந்து கன்வீனர், விபி சிங்லாம் வந்து கலைஞர் தான் ஏற்பாடு. அது உருப்படவே இல்லை. என்ன காரணம்னா கடைசியில வந்து யாரும் ஒர்க் அவுட் ஆகியே வரமாட்டாங்க. அப்போ முதல்ல நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அணியை கட்டமைக்கும் போது பிரச்சனை என்ன வருதுன்னா, தொகுதி பங்கீடுல ஏற்படுற கோளாறுல செய்திகள் இந்தியா கூட்டணியில் முறிவு, இந்தியா கூட்டணியில் பிளவு, இந்தியா கூட்டணியில் கருத்துரிமை இல்லை, காங்கிரசுக்கு ஆப்பு, இப்படித்தானே வருது. ஆனா தேர்தலுக்கு முன்னாடி தொகுதி பங்கீடு மட்டும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்திருந்தோம்னு வைங்க, அதாவது பிஜேபிக்கு எதிரான குரல்கள், பிஜேபியோட சில முயற்சிகளுக்கு எதிரான முன்னெடுப்புகள் இதெல்லாம் சரிதான். பட் ஒரு பிளாக்கா நம்ம வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் போது அந்த அமைப்புக்குள்ள ஒற்றுமை இல்லைங்கும் போது ஜனங்களுக்கு வந்து வாக்காளர்களுக்கு ஒரு அதைரியம் வந்துடும், உங்க பேர்ல ஒரு அவநம்பிக்கை வந்துடும். ஆனா தொகுதி பங்கீடு இப்ப நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னு வைங்க, பிப்ரவரி மாதம் இல்ல தேர்தல் தேதி அறிவித்த பிறகு வேகமா வேலை நடந்துரும். ஜனதாவை நம்ம ஃபார்ம் பண்ணும்போது நான் அப்ப வந்து பஞ்சாப்ல வேலை பார்க்குறேன். ஜஸ்ட் 1 வீக்குக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்திரா காந்திக்கு எதிரான அமைப்பு ஜெயபிரகாஷ் நாராயணன் உருவாக்குறாரு. ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்து ஒரு பெரிய டால் லீடர். மேக்சிமம் வந்து 1 வீக் டு 10 டேஸுக்குள்ள எல்லா கட்சிகளும் ஒரே அம்பரல்லாக்குள்ள வந்துருச்சு, காமன் அம்பரல்லாக்குள்ள. கட்சிகள் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சா அவங்களுக்குள்ள அந்த கருத்து வேறுபாடு தான் முதல்ல நிற்கும். ஆளாளுக்கு ஒரு பக்கம் முறுக்கிக்குவாங்க. கடைசியில என்ன ஆகும்னா வாக்காளனுக்கு சரி இப்பவுமே இவங்க இவ்வளவு சண்டை போட்டுக்கிறாங்களா, நாளைக்கு ஆட்சி அமைஞ்சா அது வந்து ஸ்திரமா இருக்குமா, அதனால நமக்கு தானே கஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடும். அது நம்ம தலைவர்கள் புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க.
கண்டிப்பா சார், ஒரு காலத்துக்கு தேவையான ஒரு உரையாடல் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறத தாண்டி பலவிதமான விஷயங்கள் இருக்கும். இந்த யூனிட்டி யூனிஃபார்மிட்டியை நோக்கி வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இன்னைக்கு இதுலயுமே கூட சில ப்ரப்போசல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஒன் ஓட்டுக்கு ஒன் வேல்யூங்கிற மாதிரி ஒன் ஸ்டேட்டுக்கான ரெப்ரசன்டேஷன் கூட ஈக்குவலா கொண்டு வரணும்னு அதெல்லாம் மிக நீண்ட ஒரு விவாதம் உரையாடல் அப்படிங்கிறதால நம்ம அதை அடுத்தடுத்த நிலைகள்ல பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.